பூ எப்படி ஈஸியாக கட்டலாம்? நான் வந்து இப்படி தாங்க கட்டுவேன். ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பூ எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு பூ எடுத்து இந்த பக்கம் இப்படி வச்சுக்கிட்டு, ஃபஸ்ட்டு வந்து நம்ம நாட் போடும்போது ரெண்டு சுற்று, இப்படி ஒரு சுற்று, இப்படி ஒரு சுற்று, அந்த பூக்கு கீழே இப்படி ஒரு ரெண்டு சுற்று வந்து அதுக்கப்புறம் நாட் போட்டுக்கணும். நல்லா இங்கே பாருங்கள், இப்படி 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 எடுத்து அப்படி இப்படி கட்டை விரல் இதுக்குள்ள விட்டுக்கிட்டு இப்படி இப்படி ஒரு நாட். அதுக்கப்புறமும் அதே மாதிரி இங்கே பாருங்க, இப்படி இந்த கட்டை விரலும் உள்ளே வரும். இப்படி வந்து இப்படி இப்படி ஒரு நாட் இதே மாதிரி போட்டு, இது ஃபஸ்ட்டு not வந்து ரெண்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சிங்கிள் not போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ரெண்டு பூ, அதுக்கப்புறம் இப்படி பேக் சைடு ரெண்டு பூ, அதுக்கப்புறம் இப்படி இதை மாதிரி அழகாக இதே மாதிரியே கட்டிகிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நமக்கு சீக்கிரம் வந்து அறுக்காது, பூவுமே அறுக்காது. நம்ம மாதிரி நாட் போடும்போது எப்பவுமே நாட் போடும்போது ரொம்ப அழுத்தி இழுக்காமல் லைட்டாக இப்படி இழுத்தாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பூ கட்ட தெரியாது அப்படின்றவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணிடுங்க.